நாம பெரும்பாலும் இப்ப ஒரு கடையிலயோ இல்ல ஆன்லைன் போர்ட்டல்லையோ ஒரு பொருளை பை பண்றோம் அப்படின்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலமா தான் நாம நம்ம பேமெண்ட்டை பண்றோம். ICICI BANK வந்து அந்த மாதிரி நடக்கிற யூபிஐ பேமெண்ட் மேல சார்ஜஸ் போட போறாங்க ஆகஸ்ட் ஒன்ல இருந்து அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் இருக்கு. அது என்ன சார்ஜஸ், அதனால பே பண்ற நம்ம யூசர்ஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். நாம ஒரு பொருளை வாங்குறதுக்கு ஒரு மெர்ச்சன்ட்டுக்கு பே பண்றோம் அப்படின்னா அவங்க அது வந்து டைரக்டா மெர்ச்சன்ட்டுக்கு போகாது. அங்க பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாங்க. அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி. ஒரு மெர்ச்சன்ட்னால வேற வேற பேமெண்ட் மெத்தட்ஸ், அதாவது debit card, credit card, U P I, net banking, இது எல்லாத்துக்கும் தனித்தனியான ப்ராசஸிங் அக்கௌண்ட் வந்து வச்சுக்க முடியாது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் ஒரு ஜென்ரல் பிளாட்ஃபார்ம்ல இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேமெண்ட் ப்ராசஸ்ல இருந்து வர அமௌண்ட்டை ப்ராசஸ் பண்ணிட்டு அதை வந்து மெர்ச்சன்ட்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அந்த வேலையை பண்றவங்க பேர் தான் வந்து பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ். உதாரணத்துக்கு Razorpay, Google Pay, PhonePe, PayPal இவங்க எல்லாருமே பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் தான். இந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் மேலதான் ICICI BANK வந்து சார்ஜ் போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி சார்ஜ் பண்ண போறாங்க அப்படின்னா அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் வந்து ICICI BANK உடைய ஒரு எஸ்க்ரோ அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு zero point zero two percent வந்து டிரான்சாக்ஷன் சார்ஜா போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட மேக்ஸிமம் லிமிட்டா வந்து சிக்ஸ் ருபீஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல அந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர் வந்து ஐசிஐசிஐ பேங்க்ல எஸ்க்ரோ அக்கௌண்ட் வச்சிருக்கல அப்படின்னா அவங்களுக்கு zero point zero four percent வந்து நாங்க வந்து இம்போஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட மேக்ஸிமம் லிமிட்டா வந்து டென் ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ICICI BANK தான் இதை ஃபர்ஸ்ட் பண்ணுது பண்ணுதா அப்படின்னா இல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து யெஸ் பேங்க் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஆக்சிஸ் பேங்க் பண்ணியிருக்காங்க, இப்ப தேர்டா ஐசிஐசிஐ பேங்க்கும் வந்து இதை பண்ணியிருக்காங்க. ஏன் வந்து பேங்க்ஸ் இதை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனை மானிட்டர் பண்றதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுது, டிரான்சாக்ஷன் ப்ராசஸிங் தேவைப்படுது, அது மட்டும் இல்லாம ஆப்ரேஷன் காஸ்ட்டும் அவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் மீட் அவுட் பண்றதுக்கு தான் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கவர்மெண்டோட ஜீரோ எம்டிஆர் பாலிசி படி இந்த சார்ஜஸ் எதுவுமே யூசர்ஸான பீப்புளுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது. ஸோ இதை வந்து இந்த பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸ் தான் வந்து பே பண்ணணும். இதுல இந்த ஆன்லைன் மெர்ச்சன்ட் பேமெண்ட் வந்து எப்படி சைக்கிளா நடக்குது, பேமெண்ட் அக்ரிகேட்டர்ஸோட ரோல் என்ன, அவங்களோட ரெவன்யூ என்னங்கிறத பத்தி டீட்டெயிலா நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. நன்றி.